என்று மனிதன் புலம்புகிறான். அல்லாஹ் அவனுக்கு சொல்லுகிற ஒரு பதில் உண்டு. மூன்றாவது அத்தியாயத்தின் தொண்ணூத்தி ஒன்றாவது வசனம் அல்லாஹ் சொல்கிறான், இன்னல்லதீன கஃபரு, இறை நிராகரிப்பாளர்கள் இறை நிராகரிப்பாளர் இறை நிராகரிப்பான நிலையிலேயே வாழ்ந்து கொண்டு, வமாது வஹும் குஃபார், அதே நிலையிலேயே அவர்கள் மரணித்தால், அல்லாஹ் சொல்கிறான், இறை நிராகரிப்பாளன் அதே நிலையில் வாழ்ந்து அப்படியே அவனுடைய மரணம் சம்பவித்தால், ஃபலன் யுக்பல மின் அஹதிஹிம் மில்உல் அர்லி தஹபன் வலவ் இஃப்ததா பிஹி உலாயிக லஹும் அதாபுன் அலீம். பூமி நிறைய பூமி நிறைய இந்த பூமிக்குள் அடக்குகின்ற அளவுக்கு உங்களுக்கு தங்கம் இருந்தாலும், அல்லாஹ் சொல்கிறான், பூமிக்குள் அடக்குகிற அளவுக்கு உங்களிடத்திலே தங்கங்கள் இருந்தாலும் மறுமை நாளில் அதெல்லாம் அல்லாஹு தஆலா துச்சமாக கருதுவான். அதை அபராதமாக கொடுத்து உங்களை காப்பாற்ற நினைத்தாலும் நடக்காது. இதற்கு மேல் என்ன உதாரணம் வேண்டும்? இதற்கு மேல் என்ன உதாரணம் வேண்டும்? அல்லாஹு தாலா அப்படிப்பட்டவர்களை பார்த்து சொல்லுகிற பதில். ஆகவே இந்த அடியான் வருகிற போகிற மக்களை எல்லாம் சபிக்க ஆரம்பிக்கிறான். இனி எனக்கு இந்த கேடு யாரால் உருவானது? என்னுடைய முன்னோர்கள், நான் பின்பற்றிய என்னுடைய தலைவர்கள், எனக்கு வழிகாட்டிய மார்க்க அறிஞர்கள், இவர்களால் தானே எனக்கு இப்படிப்பட்ட நிலை உண்டானது என்று அந்த மக்களை எல்லாம் மனிதன் பிறகு சபிக்க ஆரம்பிக்கிறான். முப்பத்தி மூன்றாவது அத்தியாயம் அறுபத்தி ஆறு, அறுபத்தி ஏழு, அறுபத்தி எட்டாவது வசனம். யௌம துகல்லபு உஜூஹும் ஃபின்னாரி யகூலூன யா லைத்தனா அத்தான அல்லாஹ வ அத்தான ரசூலா. ஒரு சாராரின் முகம் மறுமை நாளில் நரகத்திலே போட்டு புரட்டப்படும் பொழுது, நான் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டிருக்க கூடாதா? அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு நான் கட்டுப்பட்டிருக்க கூடாதா? வகாலு, மேலும் அவர்கள் சொல்லுவார்கள், ரப்பனா, எங்களுடைய இறைவா, இன்னா அத்தானா சாதத்தனா வ குப்ரானா ஃபஅல்லூன சபீலா. முன்னோர்கள் மூதாதையர்கள் காலம் காலமாக எதை மார்க்கம் மார்க்கம் என்று நினைத்து நாங்கள் பின்பற்றினோமோ அந்த அந்த முன்னோர்கள், எங்களுடைய மதகுருமார்கள், எங்களுடைய தலைவர்கள், அவர்களை பின்பற்றினோம். அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் பின்பற்ற தவறினோம். இவர்கள் எங்களை வழிகெடுத்து விட்டார்கள். ரப்பனா ஆத்திஹிம் லிஃபைனி மினல் அஸாபி வல் அன்ஹும் லஅனல் கபீரா. அல்லாஹ்வே, ரெண்டு மடங்கு வேதனையை அந்த துரோகிகளுக்கு கொடிய அல்லாஹ், அவர்கள்தான் எனக்கு இதுதான் மார்க்கம், இதுதான் சத்தியம் என்று இறந்து போன மன்னர்களை எல்லாம் காண்பித்து, கபர் வழிபாடு முதல் கொண்டு, நேர்ச்சிகள் முதற்கொண்டு, கந்தூரிகள் முதற்கொண்டு எல்லாம் எனக்கு இதுதான் சத்தியம் சத்தியம் என்று காண்பித்து தந்தார்கள். யா அல்லாஹ், மதுகபுகளை மார்க்கம் என்று சொன்னார்கள். யா அல்லாஹ், உன்னுடைய சாபத்திற்குரிய காரியத்தை எல்லாம் அருளுக்குரிய காரியமாக உலகத்திலே காண்பித்து என்னை வழிகெடுத்தார்கள். யா அல்லாஹ், லிஅஃபைனி மினல் அதாப், ரெண்டு மடங்கு வேதனையை அந்த துரோகிகளுக்கு கொடு யா அல்லாஹ் என்று அந்த வாசிகள் நஷ்டம் நஷ்டமடைந்த அந்த மனித சமுதாயத்தினர்கள் மறுமை நாளிலே பேசுவார்கள். மேலும் நாற்பத்தி ஒன்றாவது அத்தியாயம் இருபத்தி ஒன்பதாவது வசனம், அல்லாஹுவே அந்த துரோகியை எங்களுக்கு நீ காண்பி.
அல்லாஹுவே எங்களை வழிகெடுத்த அந்த மக்களை நீ காண்மி. வகால அல்லதீன கஃபரு ரப்பனா அரினல்லதீன அதல்லானா மினல் ஜின்னி வல் இன்ஸ். அல்லாஹுவே, ஜின்களிலிருந்தும் மனிதர்களிலே இருந்தும் எங்களை வழிகெடுத்து நாசமாக்கிய அந்த கூட்டத்தை கொஞ்சம் காமியா அல்லாஹ். நஜ்அல்ஹுமா தஹத் அக்தாமினா லியகூனா மினல் அஸ்ஃபலீன். எங்களுடைய காலுக்கடியிலே போட்டு அந்த நாசக்கார அநியாயக்கார மக்களை எங்களுடைய காலுக்கடியிலே போட்டு மிதித்தாவது எங்களுடைய கோபத்தை நாங்கள் கொஞ்சம் அடக்க வேண்டும் யா அல்லாஹ், எங்களை வழிகெடுத்தவனை கொஞ்சம் காமி என்று மனிதன் சொல்லுகிற நாள் அந்த நாள் அன்பர்களே.